எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என ஐநூறுக்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இருபத்தைந்து வருடம் மகசூல் தரும் மாடித் தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ லேயருக்கு உண்டான கேஜ். இது முட்டை பாட்டை வச்சுருக்குங்களா, எக் ரோல் பாட்டை இருக்குது, எக் ரோல் பாட்டை இருக்குது. இது வந்து அடுத்து சிக்கு குராயர் இருக்குது, சிக்கு இருக்குது, ரெண்டு ஐட்டம் இருக்குது. லேயர் வளர்த்துறவங்க, கமர்ஷியல் லேயர் வளர்த்துறவங்களுக்கு வந்து சிக்கு குராயர் ரெண்டு கேஜும் தேவைப்படும். நிப்பிள் சிஸ்டம்
இதெல்லாம் செட்டாகவே நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்க.
நீங்கள் ஆமாம் எல்லாமே செட்டாக எல்லாமே செட்டாக போட்டு கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா கேஜ் ஒர்க்கு நாட்டுக்கோழி வளர்க்குறதுக்காக நம்ம கேஜு ஃபிட் பண்ணியிருக்கிறோம். இது பழைய கேஜு ஷெட்டு போட்டு கொடுத்துருக்குறோம். ஷெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு முப் அறுபத்தி மூணு. ஆர்டர் வந்து நம்ம நாட்டுக்கோழி பண்ணைகள் வந்து கேட்குறவங்ககிட்ட நம்ம எடுத்து செஞ்சு கொடுக்குறோம். புதுசுனா புதுசு போட்டு தர்றோம், பழசுக்கு பழசு ரெடி பண்ணி தந்துருக்குறோம். இது பழைய கேஜு, பழைய கேஜ் போட்டு ஃபீடரெல்லாம் மாட்டி விட்டு எல்லாம் நீட்டாக பண்ணியிருக்கிறோம். இது வந்து அகலம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ச்சு, ஹைட்டு பேக் வந்து இப்போ இருபது வரும், முன்னாடி வந்து இருபத்தி ரெண்டு வரும். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளில் முடிஞ்சுது. இது கேஜோடு சேர்த்தி கேஜ் வேலை இந்த எல்லாம் மாட்டி கொடுத்து எல்லாம் பண்ணுறதுக்கு பாஞ்சு நாள் ஆயிடுச்சு.
இந்த இந்த உங்களோட ஒர்க்கு யார் யாருக்கெல்லாம் தேவைப்படணும், எந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் தேவைப்படணும்?
நாட்டுக்கோழி வளர்க்குறவங்க, கமர்ஷியல் லேயர் வளர்க்க வளர்த்துறவங்கள இதுக்கெல்லாம் தேவை. சிக்கு கேஜு, குராயரு, லேயரு இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். பழசாக வேணாலும் போடலாம், புதுசு புது கேஜ் வேணாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செட்டு நான் தான் போட்டு கொடுத்தேன். இது போட்டு கொடுத்ததுக்கப்புறம் அப்புறம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி மறுபடியும் இப்போ புதுசாக அதை போட கொடுக்க சொல்லியிருக்காரு. இப்போ அந்த செட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ போட்டிருக்கிறோம். உள்கூடு முப்பத்தி முப்பது அறுபது அடி, உள்கூடு அகலம் வந்து பதினேழு அடி.
இந்த ஷெட்டுக்கும் அந்த ஷெட்டுக்கும் என்னென்ன வித்தியாசம்?
இது ஒத்த டாப்பாக போட்டு அப்போ ஆரம்பத்தில் பட்ஜெட் கம்மியாக இருந்து நம்ம போட்டார். இப்போ நம்ம பட்ஜெட் கம்மியாக தென்னை மட்டை இருக்கிறதுனால லைனர் சீட்டை போட்டு மேலே லைனர் சீட்டை போட்டு நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம்.
என்ன ஒர்க் நான் பண்ணி கொடுக்குறீங்க நீங்கள்?
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கேஜ் ஒர்க்கு நாட்டுக்கோழி வளர்க்குறதுக்காக நம்ம கேஜு ஃபிட் பண்ணியிருக்கிறோம். இது பழைய கேஜு ஷெட்டு போட்டு கொடுத்துருக்குறோம். ஷெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு முப் அறுபத்தி மூணு.
எத்தனை வருஷமாக இந்த தொழிலில் இருக்கீங்க?
இந்த இது முப்பது வருஷமாக இருக்கிறோம்.
எப்படி இதில் உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
ஆர்டர் ஆர்டர் வந்து நம்ம நாட்டுக்கோழி பண்ணைகள் வந்து கேட்குறவங்ககிட்ட நம்ம எடுத்து செஞ்சு கொடுக்குறோம். புதுசுனா புதுசு போட்டு தர்றோம், பழசுக்கு பழசு ரெடி பண்ணி தந்துருக்குறோம். இது பழைய கேஜு, பழைய கேஜ் போட்டு ஃபீடரெல்லாம் மாட்டி விட்டு எல்லாம் நீட்டாக பண்ணியிருக்கிறோம். இது வந்து அகலம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ச்சு, ஹைட்டு பேக் வந்து இப்போ இருபது வரும், முன்னாடி வந்து இருபத்தி ரெண்டு வரும், பதினெட்டுக்கு பதினெட்டு சைஸு பாக்ஸு.
என்ன சைஸ்ல ஸ்டார்டிங் இந்த ஷெட்டு பண்ணலாண்ணா?
ஸ்டார்டிங் அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எப்படி கேட்குறாங்களோ பணக்காரங்க அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஷெட் அமைக்கிறது எத்தனை நாள் ஆகும்?
ஷெட் அமைக்கிறதுக்கு இப்போ இந்த இந்த ஷெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளில் முடிஞ்சுது. இது கேஜோடு சேர்த்தி கேஜ் வேலை இந்த எல்லாம் மாட்டி கொடுத்து எல்லாம் பண்ணுறதுக்கு பாஞ்சு நாள் ஆயிடுச்சு.
இந்த உங்களோட ஒர்க்கு யார் யாருக்கெல்லாம் தேவைப்படணும், எந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் தேவைப்படணும்,
நாட்டுக்கோழி வளர்க்குறவங்க, கமர்ஷியல் லேயர் வளர்க்க வளர்த்துறவங்க இதுக்கெல்லாம் தேவை. சிக்கு கேஜு, குராயரு, லேயரு இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். பழசாக வேணாலும் போடலாம், புதுசாக புது கேஜ் வேணாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
என்ன மாதிரி மெட்டீரியல்லாம் கொடுக்குறீங்கண்ணா?
மெட்டீரியல் வந்து டாட்டா ஒயர் போட்டு பண் பண்ணுறோங்க. டாட்டா ஒயரு இதில் டாட்டா ஒயர் போட்டு தான் கேஜ் இருக்குது. அதுலேயே நேமே டாட்டா ஒயர்னு வந்துடும் புது கேஜுக்கு. இது பழைய கேஜில் வந்து நம்ம எது கிடைக்கிறதோ அதுதான் வாங்கிட்டு வருதோம்.
சரி, ஓகே. இது எப்படி நான் பராமரிக்கிறது?
பராமரிப்பு வந்து பராமரிக்கிறதுல ஒன்றும் கிடையாது. அவங்க ஒர்க்கு கோழி விடுறாங்க, அவங்க அவங்க யூஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். பராமரிப்பு ஒன்றும் தெரியல.
ஓகே, இது என்ன சைஸ்லேருந்து கிடைக்கணும் உங்ககிட்ட ஆரம்பத்து சைஸு?
அதாவது என்ன சைஸ்னால் அது வந்து இது ஆறு அடி ஆகலாம். இது ஆறு அடி பாக்ஸ் சைஸ் வந்து நம்ம பதினஞ்சுக்கு பதினெட்டு.
ஒரு கேஜில் எத்தனை கோழி இருக்கணும்?
ஒரு கேஜியில் வந்து ரெண்டு கோழி போடுவாங்க.
ஒரு கேஜி ரெண்டு கோழி.
ஒரு பாக்ஸுக்கு வந்து ரெண்டு கோழி போடுவாங்க. நாட்டுக்கோழினா ரெண்டு கோழி, கமர்ஷியல் லேயர்னா உங்களுக்கு நாலு கோழி போடலாம்.
இது கொத்திக்காதுங்களா கோழி ஒன்றா போடுறதில்ல?
ஒன்று ஒன்று கொத்திக்காது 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 ஒன்று அதில் ஒன்று கொத்திக்கிறது இல்லைங்க.
கொத்திக்காதுங்களா? சரி, ஓகே.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ லேயருக்கு உண்டான கேஜ். இது முட்டை பாட்டை வச்சுருக்குங்களா, எக் ரோல் பாட்டை இருக்குது, எக் ரோல் பாட்டை இருக்குது. இது வந்து அடுத்து சிக்கு குராயர் இருக்குது, சிக்கு இருக்குது, ரெண்டு ஐட்டம் இருக்குது. லேயர் வளர்த்துறவங்க, கமர்ஷியல் லேயர் வளர்த்துறவங்களுக்கு வந்து சிக்கு குராயர் ரெண்டு கேஜும் தேவைப்படும். கம்மியாக வேணுன்னா கம்மியாக போட்டுக்கலாம். ஒரு ஐம்பது கோழி வளர்த்துறதுனாலும் நமக்கு கேஜ் கிடைக்கும். செகண்ட் சைஸ் கேஜ் இருக்குது. புது புதுசு வேணாலும் புதுசாக அவங்க பாட்டி எப்படி கேட்குறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் போட்டு தரோம். எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறோம்.
பொதுவாக கோழிங்களை பார்த்தா வெளி மேய்ச்சல்லாம் வைப்பாங்க. இந்த மாதிரி இது பண்ணி மேய்க்க இது இது பண்ணலாங்களா?
இது பண்ணலாம். இது வந்து நமக்கு இடம் கம்மியாக போயிடும், அதை உண்ணி கொட்டி அது ரொம்ப இதாகுது. இது கேஜுங்கிறனால நம்ம கேஜில் வளர்த்தோன்னா எந்த தொந்தரவும் இருக்காது.
அடப்பா இருக்கிற மாதிரி இருக்குங்களா கோழிக்கெல்லாம்?
அதெல்லாம் எந்த தொந்தரவும் கிடையாது. அது பாக்ஸ் பாக்ஸை பிரித்து தானே போடுறோம். பாக்ஸில் இந்த இந்த பாக்ஸில் ரெண்டு கோழி, இந்த பாக்ஸில் ரெண்டு கோழி தானே போடுறோம். அது ஃப்ரீடமாக இருக்குது. ஃபீடுக்கு ஃபீடர் வந்துடுது.
இது தண்ணி குடிக்கிறதுங்களா?
தண்ணி குடிக்கிறது இது நிப் இதில் இது ஃபீடரு, இது தண்ணி குடிக்க நிப்பிள், நிப்பிள் சிஸ்டம்.
இதெல்லாம் செட்டாகவே நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்க.
நீங்கள் ஆமாம் எல்லாமே செட்டாக எல்லாமே செட்டாக போட்டு கொடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செட்டு நான் தான் போட்டு கொடுத்தேன். இது போட்டு கொடுத்ததுக்கப்புறம் அப்புறம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி மறுபடியும் இப்போ புதுசாக அதை போட சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ அந்த செட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ போட்டிருக்கிறோம். உள்கூடு முப்பத்தி முப்பது அறுபது அடி, உள்கூடு அகலம் வந்து பதினேழு அடி.
இந்த ஷெட்டுக்கும் அந்த ஷெட்டுக்கும் என்னென்ன வித்தியாசம்?
இது ஒத்த டாப்பாக போட்டு அப்போ ஆரம்பத்தில் பட்ஜெட் கம்மியாக இருந்து நம்ம போட்டார். இப்போ நம்ம பட்ஜெட் கம்மியாக தென்னை மட்டை இருக்கிறதுனால லைனர் சீட்டை போட்டு மேலே லைனர் சீட்டை போட்டு நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். தேங்காய் மட்டை உழுவாமல் இருக்குது. கம்மியான பட்ஜெட்டில் கம்மியான ஒரு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு கொடுக்குறோம்.
இது காற்றடிச்சா தகரம்லாம் பறக்காதுங்களா?
இதெல்லாம் பறக்காதுங்க. எல்லாம் ஸ்க்ரூ பண்ணியிருக்கிறாங்க, எல்லாம் எந்த இதுவும் வராது. அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. ஆமாங்க, நீட்டாக இருக்குது, பக்காவாக நீட்டாக இருக்குது.
இதுக்கு வாரண்டிலாம் இருக்கா? வாரண்டி எதாவது இருக்கா
வாரண்டி எல்லாம் கிடையாதுங்க. நம்ம வாங்கி போடுற மெட்டீரியல் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணித்தரோம். அவங்க ரொம்ப பட்ஜெட் அதிகமாக போகக்கூடாதுன்ட்டு இந்த பண்ணியிருக்கிறோம். தேங்காய் மட்டை விழுந்தால மரத்தை தென்னை மரத்துக்கு அடியில் போட்டிருக்கிறதுனால தேங்காய் விழுந்துடும்.
சார்?
தேங்காய் விழுந்துருந்தா மட்டை எல்லாம் உடஞ்சிடும். அதனால லைனர் சீட்டை போட்டு நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். அது என்னதான் விழுந்தாலும் அது ஒன்றும் ஆகாது, டேமேஜ் ஆகாது.
ஓ, அப்போ இந்த டேமேஜ் ஆகாது.
இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த புது கேஜ் கேஜ் மாட்டியிருக்கிறோம். இப்போ அது கேஜ் அந்த மாதிரி கேஜ் தான் ஃபிட் பண்ணியிருக்கிறோம். இதில் கோழி இருக்குது, அதில் கோழி இனிமேல் தான் விட போகிறாங்க.
இது என்ன அகலம் சொன்னீங்கன்னா?
இது வந்து அறுபது அடி.
அறுபது அடி.
ஆமாங்க, இது இந்த செட்டும் அறுபது அடி தான்.
எத்தனை கோழி நிற்கும்? எத்தனை கோழி நான் போடலாம் இதில்?
இதில் இப்போ இப்போ இதில் இருக்கிற பாக்ஸ்க்கு ரெண்டு ரெண்டு கோழி தான் விட்டுருக்குறாங்க.
ம்
இப்போ இதில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோழி இருக்குது.
ம்
அந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கமும் ஒரு எள்ளு இருக்குது.
ம் இது வந்து கோழி வெளியில் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை.
வெளியெல்லாம் வர்றதுக்கு சான்ஸ் கிடையாது, எல்லாம் வெளியே.
ம்
இது எள்ளு, இந்த பக்கம் எள்ளு போட்டிருக்கிறோம்.
ம் ம் சாப்பாடு இதுலேயே சாப்பிடுங்களா உணவுலாம்?
இன்னும் அந்த பக்கம் ஒரு எள்ளு போடணும். ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஃபீடெல்லாம் இதுலேயே போட்டுருவாங்க. ஃபீடு இதுலேயே எடுத்துக்கு, தீனி இதுலேயே சாப்பிட்டுக்கு.
ம் இப்போ முட்டை வைக்கணும்னா எப்படி நான் வைக்கும்?
முட்டை இதில் கீழே முட்டை விட்டோம்னா கீழே இங்கே கீழே வந்துடும். முட்டை இருக்குது பாருங்க,
கீழே விழுந்துடும். ஓ
இதில் முட்டை இங்கே முட்டை விட்டு முட்டை உள்ள வந்து விட்டோம்னா இங்கே வந்து இங்கே வந்து எல்லாம் கீழே விழுவாது, கீழே விழுவாது, கீழே விழுவாது.
ஓ கீழே விழாது முட்டை.
நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழிக்கு உண்டான கேஜு, பேரண்ட்டுக்கு உண்டான கேஜு, கமர்ஷியல் லேயரு, சிக்கு, குராயரு, இதுக்கு எல்லாத்துக்குமே கேஜ் பண்ணித்தரோம்.
சரி. இப்போ உங்களை மாதிரி நிறைய கம்பெனி இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்ண்ணா?
பழசு. ஆமாம் ஆமாங்க. நிறைய இருக்காங்கன்னா அவங்க பழைய கேஜெல்லாம் சில பேர் செய்ய மாட்டாங்க, புது கேஜுன்னா செய்வாங்க. நம்ம பழைய கேஜுன்னா பழைய கேஜ் இந்த மாதிரி நாட்டுக்கோழி வளர்த்துறதுக்கு அது பழசு, அது கொஞ்சம் ஒரு அளவுக்கு நல்ல கண்டிஷனாக இருக்கிறத எடுத்து நம்ம சரி பண்ணி இது மாதிரி செஞ்சு கொடுக்குறோம்.
பழசு செய்யறதுக்கு புதுசாக வாங்கிட்டு போயிடுவாங்க சில பேர்.
புதுசு புதுசு இல்லை, புதுசு ரேட் டபுள் ஆகுது இல்லைங்க. இப்போ உங்கள் இது வந்து ஒரு சப்போஸ் இது வந்து ஒரு பாக்ஸ் வந்து அது புதுசு வந்து ஒரு அறுநூறுவா வருதுன்னா இது ஒரு முந்நூறுரூபாயில முடிஞ்சிடும்.
ஓ, அப்படியே பாதி பாதி கம்மியாகுது.
பாதி பாதி கம்மியாகுது. அதனால பண்ணிக்கிறோம்.
ஆ, துரு பிடிக்கலாம் ஏதாவது இருக்குங்களா?
துருப்பு பிடிக்க, துருப்புங்கிறது வந்து அது அவ்வளோக்கு வராது. அது பழசாக பழசாக எப்பவுமே கொஞ்சம் துருப்பு பிடிக்கும். எந்த மெட்டீரியலும் கொஞ்சம் திருப்பு பிடிக்கும். அதனால இது கலை மெட்டீரியல், டாட்டா ஒயரு நல்லாயிருக்கு.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கட்டுச்சேவல் மாதிரி இதுக்குமே வந்து நம்ம சின்ன சைஸில் இதுவும் பண்ணி கொடுக்குறோம். இது ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் சம்திங் ஆகுது.
இப்போ சின்ன லெவலில் பண்ணி தரீங்க.
இதுலேயே ஆமாம் பண்ணி தராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நிப்பிள் எல்லாமே இருக்குது. நிப்பிள் அதிலே தண்ணி குடிச்சிக்கு.
இப்போ இந்த ஷெட்டு பார்த்தீங்கன்னா முப்பது அடி நீளம், அகலம் பதினோரு அடி. இது புருடிங்காக குஞ்சு, சின்ன குஞ்சு, ஒன் டே குஞ்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே புருடிங் பண்ணுறதுக்காக இது நம்ம போட்டு கொடுத்துருக்குறோம். இதில் சைடில் பார்த்தீங்கன்னா மேலே லைனர் சீட்டு, கீழே சைடில் பார்த்தீங்கன்னா பேனல் சீட்டு, பேனல் சீட்டு வாங்கி சைடில் அடைச்சிருக்கிறோம்.
இப்போ உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா அது எத்தனை நாள் சார் பண்ணி கொடுப்பீங்க?
அது அவங்க சைஸ் என்ன சைஸ் சொல்கிறாங்களோ அதை பொறுத்து அது டைமிங் எப்படின்ட்டு நம்ம சொ சொல்ல முடியும்.
இப்போ லோக்கலில் மட்டும் தான் பண்ணுவீங்க, வெளியில் ஊரில் பண்ணி கொடுக்குறீங்க?
வெளியே எங்கே வேணாலும் பண்ணுறோம். நம்ம அதிகமாக கேஜ் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே பெரிய பெரிய கம்பெனிகளை செஞ்சிட்ருக்குறோம். லேயர் ஃபார்மு, அப்ஸ்டார் எல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் தெளிவாக உங்களுக்கு பெரிய செட்டெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் என்னன்ட்டு, கேஜ் ஒர்க் எப்படி பண்ணுறோம் என்ன இதுன்ட்டு அது தெளிவாக பண்ணிக்கலாம். கர்நாடகா, ஆந்திரா, இந்த இங்கே மைசூர், இந்த பக்கம் எல்லாமே நம்ம பசங்க செஞ்சிட்ருக்குறாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி கேஜ் உங்கள் வீட்டில் தரையில் விட்டு வளர்த்துறது சிரமப்பட சிரமமாக இருக்குது, தொந்தரவாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது வேலை செய்கிறதுக்கு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கேஜ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கேஜ் இப்போ வந்து இதில் ஆயிரம் கோழி விடலாம். இந்த மாதிரி தேவைப்பட்டால் ஷெட்டு வேலையாக இருக்கட்டும், கேஜ் வேலையாக இருக்கட்டும், கோழி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் கூப்பிடுங்க. சிறந்த முறையில் நீட்டாக பக்காவாக செஞ்சு தரோம். நிறந்த ரேட்டு கம்மியாகவும் கரெக்டாக உங்களுக்கு என்ன பர்பஸ் தேவைப்படுதோ, எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீட்டாக பண்ணித்தரோம்.